Hello guys, welcome to GoofyGeekz. இன்றைக்கி நம்ம Juujika no Rokunin Chapter 2 தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி சாப்டர் 2 பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் ஆக்சுவலி நான் இந்த வீடியோ பண்ணுறேன். ஸோ அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்லணும். நான் வந்து இந்த சாப்டர் 2வில் இருக்கிற எல்லா பேஜஸுமே கவர் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நான் பேசுகிறது உங்களுக்கு பிடிக்கல, ஜஸ்ட் ஸ்டோரியை மட்டும் சொல்லு அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நான் வந்து ஈஸியாக எல்லா சாப்டர்ஸோட கதையுமே டக்கு டக்குன்னு உங்களுக்கு சொல்லிடுவேன். பட் அதில் என்ன ஒரு விஷயம் இடிக்கும் அப்படின்னா, என்னால் வந்து எல்லா பாயிண்ட்ஸும் கவர் பண்ண முடியாது. ஜஸ்ட் அந்த ஸ்டோரி எப்படி மூவ் ஆகுதோ அதை தான் என்னால் சொல்ல முடியும். அண்ட் அது கன்வீனியண்ட்டாகவும் இருக்கும் எனக்கு. ஸோ உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். சாப்டரோட ஸ்டார்டிங்ல ஒரு பழைய ஸ்கூலை காமிக்கிறாங்க. இந்த ஸ்கூல்ல தான் இப்போ நம்ம உருமா படிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த ஸ்கூல் என்னதான் காலம் கடந்து போனாலுமே இன்னும் பார்க்க அழகாக தான் இருக்கு. இந்த ஸ்கூல்ல ஆசுமா சிசுரு அப்படின்னு ஒரு பொண்ணு படிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த பொண்ணு எப்போ பார்த்தாலுமே கனவு காண்டுவாங்களே அந்த மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ அவள் எப்பயும் போல ஒரு டிராமால தன்னை ஹீரோயினாக போர்ட்ரே பண்ணி ட்ரீம் பண்ணிக்கிட்டு இருப்பா. அவள் ஃப்ரெண்டு டக்குன்னு வந்து பேக்கால் அவளை அடிச்சு குட் மார்னிங் சிசுரு அப்படின்னு சொல்லி எழுப்பி விட்டுருவா. அதுக்கு நம்ம சிசுரு கோவப்பட்டு என்னோட குட் மூடை நீ ஸ்பாயில் பண்ணிட்ட அப்படின்னு அவகிட்ட கத்துவா. ஓ அப்படியா, என்ன குட் மூடு, ஒருவேளை பாய் ஃப்ரெண்டை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு அவ கேட்பா. இல்ல இல்ல அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சிசுரு சொல்லவும், ஓ எனக்கு புரிஞ்சு போச்சு, நீ பாய் ஃப்ரெண்டுக்காக தானே இவ்வளோ சீக்கிரமா காலங்காத்தால வந்திருக்க அப்படின்னு அவ சொல்லவும், அந்த டைம்ல நம்ம சிசுரோட மற்ற ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுமே வந்துடுறாங்க. என்ன காலங்காத்தால இவ்வளோ எனர்ஜெட்டிக்கா இருக்கீங்க அப்படின்னு அந்த ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரை பார்த்து கேட்பாங்க. அதுக்கு அவ என்ன சொல்லுவா அப்படின்னா, சிசுருக்கு வந்து பாய் ஃப்ரெண்ட் வேணுமா அப்படின்னு அவ சொல்லுவா. ஓ அப்படின்னா நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லா இரு, இங்க சந்தேகப்படுற மாதிரி 2 மீட்டர் உயரத்துக்கு ஒரு பர்சன் வந்து சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சிசுரு கிட்ட சொல்லவும், சிசுரு இதை கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறா. ஏ இருங்கடி, நான் வந்து பாய் ஃப்ரெண்டு வேணும்லாம் சொல்லவே கிடையாது அப்படின்னு சிசுரு சொல்லவும், ஓ அப்படின்னா உனக்கு பாய் ஃப்ரெண்டு தேவையில்லையா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் கேட்கறாங்க. சிசுரு வந்து கொஞ்சம் யோசிக்கிறா, அது அது அப்படி சொல்லிட்டு. தென் அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஓகே நம்ம இதை பிரேக் பீரியட்ல வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம சிசுரு வந்து பாய் ஃப்ரெண்டை பத்தி கொஞ்சம் யோசிக்கிட்டு இருக்கா. மிடில் ஸ்கூல்ல இருந்தே நான் வந்து கிளப் ஆக்டிவிட்டிஸ்ல தான் இருந்தேன். ஸோ அதனால இந்த பாய் ஃப்ரெண்டை பத்தி நான் யோசிச்சதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நான் யார்கிட்டயுமே ப்ரொபோஸ் பண்ணதும் இல்லை. ஸோ அதனால எனக்கு ரொமான்ஸ் கூட வருமான்னு தெரியல அப்படின்னு சிசுரு யோசிச்சுக்கிட்டு இருப்பா. அப்போ நம்ம உருமாவை காமிப்பாங்க. உருமா வந்து கிளாஸ் டைம்ல தூங்கிட்டு இருப்பான். அதை பார்த்து அந்த சார் வந்து, டே உருமா இங்க வா, இதை சால்வ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பீஸை கொடுப்பாரு. நம்ம உருமாவும் தைரியமா சாப்பீஸை வாங்கி போர்டு கிட்ட வருவான். இதை பார்த்து அந்த சார் வந்து என்னடா இவன் ஒருவேளை சால்வ் பண்ணிடுவானோ அப்படின்னு யோசிப்பாரு. நம்ம உருமா டக்குன்னு எனக்கு இது சுத்தமா புரியல அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு அந்த சார் வந்து அப்புறம் எதுக்குடா ஏஞ்சி வந்த, போய் உன் சீட்ல உட்காரா அப்படின்னு சொல்லிட்டு திட்டி அனுப்பிச்சிருவாரு. நம்ம உருமாவும் சாரி சார் அப்படின்னு சொல்லிட்டு சீட்ல போய் உட்காருவான். நம்ம உருமாவை சிசுரு வந்து க்ளோஸா வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பா. இப்போ பிரேக் டைம் வருது. பிரேக் டைம்ல வந்து நம்ம சிசுரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவகிட்ட என்ன கேட்பாங்கன்னா, சிசுரு வந்து யாராச்சும் விரும்புறாளா அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் நான் யாரையும் லவ் பண்ணல அப்படின்னு சிசுரு சொல்லுவா. ஒருவேளை அவனை ஃபோர்ஸ் பண்ணி சூஸ் பண்ண சொன்னா நீ யாரை சூஸ் பண்ணுவ அப்படின்னு அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்கறாங்க. நம்ம சுசுரும் யோசிச்சு பார்த்துட்டு அந்த டைம்ல உருமா நடந்து போயிட்டு இருப்பான். ஒருவேளை உருமா அப்படின்னு சொல்லிடுவா. இது கேட்டு அந்த 3 பேருமே ஷாக் ஆயிருவாங்க. இல்ல இல்ல எனக்கு அவன் இன்ட்ரெஸ்டிங்கா தான் தெரியுறான், நான் வந்து அவன் லவ்லாம் பண்ணல அப்படின்னு சுசுரு சொல்லுவா. உருமா இன்ட்ரெஸ்டிங்கா தெரியுறானா, அவன் ஹேண்ட்ஸமா தான் இருக்கான், ஆனா அவன் வீக்காவும் இருக்கான் அப்படின்னு அந்த 3 பேர்த்துல ஒருத்தி சொல்லுவா. இப்போ நம்ம உருமாவை சின்ன வயசுல டைச்சின்னு ஒருத்தன் ரேகிங் பண்ணுவான் இல்லையா, அவன் வந்து நம்ம உருமாவை வந்து இடிச்சிடுறான். இடிச்சுட்டு சாரி உன்னை தெரியாம இடிச்சிட்டேன் உருமா அப்படின்னு சொல்லுவான். நம்ம உருமாவும் ஓகே பரவாயில்லன்னு சொல்லுவான். பட் வேணும்னே மறுபடியும் எட்டு உதச்சிட்டு சாரி நான் உன்னை பார்க்கல அப்படின்னு சொல்லுவான். இதை பார்த்த சுசுரு வந்து ஹே அப்படின்னு சொல்லி கூப்பிடுவா. அந்த டைச்சி வந்து ஒரு முறைதான் மறைப்பான். அதுக்கே நம்ம சுசுரு வந்து பயந்துருவா. வா நம்ம போலாம் சென்கோஜி அப்படின்னு டைச்சி சொல்லுவான். இனிமே இப்படி பண்ணாத டைச்சி அப்படின்னு சென்கோஜி சொல்லுவான். கூகா டைச்சி வந்து ஒரு ஒஸ்டான பர்சன், அவன் கராத்தேவை பேஸ் பண்ணி வந்த ஸ்பெஷல் ஸ்காலர்ஷிப் ஸ்டூடெண்ட், கொஞ்சம் ரொம்ப மோசமா இருக்கு, எதுக்காக சென்கோஜி அவன் கூட சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்கும் பொழுது நம்ம உருமாவை காமிப்பாங்க. உருமா ஸ்டாஃப் ரூம்ல இருந்து சில பாக்ஸஸை எடுத்துட்டு போயிட்டு இருப்பான். அப்ப நம்ம சுசுரு வந்து அவன் கிட்ட பேசுவா. நான் தான் ஆசுமா, ஆசுமா சுசுரு, நீ நானும் ஒரே கிளாஸ் தான் அப்படின்னு சுசுரு சொல்லுவா. It's fine ஆசுமா, என் கூட நீங்க இன்வால்வ் ஆகாத வரைக்கும் அது உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா கூகா வந்து உங்களை டார்கெட் பண்ணுவான் அப்படின்னு நம்ம உருமா சொல்றான். இப்போ உருமா அண்ட் ஆசுமா ரெண்டு பேருமே அந்த பாக்ஸஸை கொஞ்சம் பிரிச்சுக்கிட்டு மியூசிக்கல் ப்ரிப்பரேஷன் ரூம்ல வந்து வச்சிடுறாங்க. அந்த டீச்சர் இவ்வளவு வெயிட்டான பொருளை அவனை தூக்க வச்சாங்க அப்படின்னு நம்ம ஆசுமா சொல்லுவா. ஆசுமா சான் ரொம்ப நன்றி அப்படின்னு நம்ம உருமா சொல்லுவான். எனக்கு நன்றி சொல்லாத, அந்த டைம்ல என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, அதுக்கான பிராயச்சித்தமா இதை நான் பண்ண நினைச்சுக்கோ, ஏன்னா உனக்கே தெரியும் கூகா டைச்சி வந்து ரொம்பவே பெரிய ஆளு, அவன் ரொம்ப பயங்கரமா இருக்கான் அப்படின்ற மாதிரி ஆசுமா சொல்லுவா. ஆமா அது உண்மைதான் அப்படின்னு நம்ம உருமா சொல்லுவோம். நீ படிச்ச மிடில் ஸ்கூல்ல தான் கூகாவும் படிச்சானா அப்படின்ற மாதிரி நம்ம ஆசுமா கேப்பா. இல்ல இல்ல எங்களோட மிடில் ஸ்கூல் வந்து டிஃப்ரெண்ட், ஆனா நாங்க ரெண்டு பேருமே ஒரே எலிமெண்டரி ஸ்கூல்ல தான் படிச்சோம் அப்படின்ற மாதிரி நம்ம உருமா சொல்லுவோம். ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு ஆசுமா சொல்லுவா. நீங்க ரொம்பவே கைண்டான பெர்சன் ஆசுமா சான், ஆனா என்ன நானே பார்த்துப்பேன், கூகாவோட ஆக்ஷன்ஸ் எல்லாம் நான் வந்து பெருசா எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம உருமா சொல்லுவான். அவன் அவ்வளவு பண்ணியும் இவன் அதை பெருசாவே நினைக்கலையா அப்படின்னு ஆசுமா நினைச்சுக்கிட்டு இருப்பா. ஒருவேளை உனக்கு சொல்றதுக்கு பயமா இருந்துச்சுன்னா நான் வேணா டீச்சர்ஸ் கிட்ட அப்படின்னு நம்ம ஆசுமா சொல்ல வருவா. நம்ம உருமா இருக்கான் இல்லையா, அவன் வந்து முறைப்பான் பாருங்க, அப்படியே நம்ம ஆசுமா பயந்துருவா. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, it's really fine அப்படின்னு நம்ம உருமா சொல்லுவான். ஒருவேளை ஏதாச்சும் நடந்துச்சுன்னா நான் வந்து அப்படின்னு நம்ம ஆசுமா சொல்ல வருவா. அதுக்குள்ள நம்ம உருமா என்ன சொல்லுவானா, ஆசுமா சான் ப்ளீஸ் நீங்க பண்ற ஆக்ஷன்ஸ் வந்து கூகாவை விட ரொம்ப நியூசன்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிருவான். என்னால அவனை புரிஞ்சுக்கவே முடியல, இந்த மாதிரி ஒரு விஷயத்த எதுக்காக அவன் டீச்சர்ஸ் கிட்ட சொல்ல வேணாம்னு நினைக்கிறான். அண்ட் அது மட்டும் இல்லாம கூகாவை விட நான் நியூசன்ஸ் சொல்லிட்டான், கோவத்துல எனக்கு அழுகையே வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சுசுரு அழுதுகிட்டு இருப்பா. சுசுரு நீ எப்பயுமே எல்லாத்து மேலேயும் ரொம்ப அன்பா இருக்க, இது சரியோ அதுபடிதான் நடக்கிற, இது மாதிரியே பண்ணிக்கிட்டு இருந்தனா உனக்கு தான் ஆபத்து, சோ இந்த மாதிரி பண்றதை நீ நிறுத்து அப்படின்னு அவன் ஃப்ரெண்டு சொல்லுவா. ஆனா இந்த குகா வந்து ரொம்பவே வினோதமா இருக்கான், அதை பத்தி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சுசுரு சொல்லுவா. குகா கோன் ஸ்ட்ரேஞ்சா இருந்தான் அப்படின்னா உருமாவுமே ஸ்ட்ரேஞ்சா தான் இருக்கான், அவன் எதுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு அந்த 3 பேத்துல ஒரு பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கா. எனக்கு கன்ஃபார்மா தெரியும் உருமா வந்து குகா அவனை ஏதாவது பண்ணிடுவானோ அப்படின்ற பயத்தினாலே அவன் டீச்சர்ஸ் கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான் அப்படின்னு சிசுரு சொல்றா. ஆமா அதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு அவன் ஃப்ரெண்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மோனே வந்து உருமா அழகா இருக்கான் அண்ட் அது மட்டும் இல்லாம அவன் ரொம்ப வீக்காவும் இருக்கான் அப்படின்னு சொன்னான். ஒருவேளை அவ கரெக்டா தான் சொல்லியிருப்பாளோ அப்படின்னு சிசுரு யோசிச்சுக்கிட்டு இருக்கா. இப்ப ஸ்கூல் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. சிசுரு வரும்பொழுது பஸ் வந்து முன்னாடியே போயிருது. அடுத்த பஸ் வரதுக்கு 30 நிமிஷம் ஆகும். ஸோ அதனால நடந்தே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிசுரு நடந்து போய்கிட்டு இருக்கா. அது வந்து ஒரு மலைப்பகுதி. அந்த மலைப்பகுதிக்கு முன்னாடி நம்ம உருமா நடந்து போய்கிட்டு இருக்கான். ஸோ நம்ம உருமா இந்த ரூட்டு தான் எடுக்கிறானா அப்படின்ற மாதிரி அவ யோசிச்சுக்கிட்டு இருக்கா. அப்போ உருமாக்கு பக்கத்துல ஒருத்தவன் நடந்து வந்துகிட்டு இருப்பான். நம்ம உருமா வந்து சொல்லியிருப்பான் இல்லையா, இந்த மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க, நீங்க கூகாவை விட ரொம்பவே நியூசன்ஸா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து நம்ம சிசுரு யோசிச்சு பார்த்துட்டு தலை குனிஞ்சு நடந்து வந்துகிட்டு இருக்கா. அப்ப பாத்தீங்கன்னா நம்ம உருமா வந்து அந்த இடத்துல இருந்து காணாம போயிடுறான். டக்குன்னு நம்ம உருமாக்கு பக்கத்துல ஒருத்தன் நடந்து வந்துட்டு இருக்கான் இல்லையா, அவன் வந்து சிசுரு வந்து தள்ளி விட்டுட்டு அவளை அபியூஸ் பண்ண ட்ரை பண்றான். சிசுரு வந்து கத்திக்கிட்டு இருப்பா. அதனால அவன் என்ன பண்ணுவானா, நீ கத்துன நான் குத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து நீட்டுவான். ஸோ அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுவான்னா, இந்த மாதிரி எல்லா வேலைகளும் பண்ண ஆரம்பிப்பான். அதெல்லாம் வந்து நான் சொல்ல விரும்பல. ஸோ நம்ம சிசுரு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு மேல ஒருவேளை நான் அமைதியா இருந்தேன்னா இது எல்லாமே முடிஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து கிவ் அப்பே பண்ணிடுவா. பட் அவ வந்து அழுதுகிட்டு இருப்பா. ஏன் அப்படின்னா அவளோட ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவளுக்கு பிடிச்சவங்க கூட பண்ணணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பா. பட் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்னு அவன் நினைச்சே பார்க்கல. சடனா அந்த அபியூஸ் பண்றான் இல்லையா, அவன் மூஞ்சில ஒரு கால் வந்து படுது. அது வேற யாரும் கால் கிடையாது, நம்ம உருமாவோட கால் தான். அடிச்சு அவன் பறந்து போய் விழுறான். டே யாரா நீ, எதுக்காக என்ன அடிச்ச அப்படின்ற மாதிரி அவன் சொல்லுவான். நம்ம சிசுரு வந்து டக்குன்னு ஏஞ்சிட்டு ஒரு மாதிரி பாவமா பாத்துக்கிட்டு இருப்பா. உருமாக்குன் நீயா அப்படின்னு நம்ம சிசுரு ஷாக்கிங்ல இருப்பா. ஆனா நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு உருமா சொல்றான். இவன் வேற யாரும் கிடையாது. சாப்டரோட ஸ்டார்டிங்ல அந்த 3 பொண்ணுங்க வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி 2 மீட்டர் உயரத்துல ஒருத்தவங்க கேர்ள்ஸ்க்கு வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இவன் தான். ஸோ இவனை தான் நம்ம உருமா வந்து தேடிட்டு இருக்கான் போல. ஸோ இவன் என்ன பண்றானா, டேஷ் என் வழியில நீ வந்தா நான் கொன்னுடுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்துட்டு நம்ம உருவமா அடிக்க வரான். பட் நம்ம உருமா என்ன பண்றானா, அசால்ட்டா அவன் கையை பிடிச்சி கையை உடச்சிட்டு அந்த கத்தி வந்து கீழே போட வச்சிடறான். நான் பயந்துட்டேன், நான் ரொம்பவே பயந்துட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம சுசுரு வந்து அழுதுகிட்டு இருக்கா. நீங்க ஓகே தானே ஆசுமாசான், என்னை மன்னிச்சிடுங்க, நான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு ஹெல்ப் கேட்கணும், இந்த விஷயத்தை என்கிட்ட விட்டுருங்க, இதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எடுத்துக்கிறேன், இவனை வந்து நான் போலீஸ்ட்ட ஒப்படைச்சிடுறேன், ஆனா இங்க பார்த்ததை நீங்க யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது ப்ளீஸ் அப்படின்னு நம்ம உருமா சொல்றான். அண்ட் அதுக்கப்புறமா நம்ம உருமா அவனோட கோட் இருக்கு இல்லையா, அதை வந்து கொடுக்குறான். உங்களோட கிளாத்ஸ் வந்து கிழிஞ்சு போச்சு, ஸோ நீங்க இதை திருப்பி போட்டுக்கோங்க அப்படின்னு அந்த கோட்டை கொடுத்துருவான். நம்ம மறுபடியும் சந்திப்போம், நம்ம நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லுவான். இப்போ அப்படியே எங்க சீனை கட் பண்ணி சிசுரு பஸ்ல போயிட்டு இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. அவ உருமாவோட கோட்டு போட்டிருக்கா. உருமா யாரு அப்படின்னு அவ யோசிச்சுக்கிட்டு இருப்பா. அப்போ ஃப்ரெண்டு சொன்னது அவளுக்கு ஞாபகம் வருது. உருமா ஹேண்ட்ஸமா தான் இருக்கான், ஆனா அவன் வீக்காவும் இருக்கான் அப்படின்னு அவன் ஃப்ரெண்டு சொல்லியிருப்பாளையா, அதை வந்து நம்ம சிசுரு யோசிச்சு பார்த்துட்டு நீ கம்ப்ளீட்டா ராங் அப்படின்னு அவ சொல்லுவா. நம்ம உருமா அடிச்சு பார்த்ததை அவ யோசிச்சு பார்த்துட்டு அந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் படத்துல தான் பார்த்திருக்கேன், நல்ல வேளை ஒரு வழியா எனக்கு வந்து ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணாங்க, உருமாக்கு நன்றி சொல்றதுக்கு நான் மறந்துட்டேன் அப்படின்னு அவ யோசிச்சுக்கிட்டு இருப்பா. இப்போ நம்ம உருமாவை காமிக்கிறாங்க. உருமா ஒரு கத்தி எடுத்து அவனோட நெஞ்சிலே வந்து சொருவி அவனை சாவடிச்சிடறான். இப்போ அவன் என்ன சொல்றான்னா, தாத்தா என்னால இப்ப அதை பண்ண முடியும், என்னால மக்களை கொல்ல முடியும் அப்படின்னு அவன் சொல்றான். இதோட இந்த சாப்டர் முடிக்கிறாங்க.
ஸோ சாப்டர் 2ல் இவ்வளோதாங்க இருக்குது. உங்களுக்கு எல்லா சாப்டர்ஸுமே சீக்கிரமாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து எல்லாமே ஸ்டோரி வைஸாக சொல்லுவேன். பட் ஒவ்வொரு சாப்டராக எல்லா பேனலையும் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா சாப்டர் நான் போகிறதுக்கு லேட் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறது, ஓகே நீங்கள் எதை டிசைட் பண்ணி சொல்லுங்கள், நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி வீடியோ போகிறேன். Thanks for வாட்சிங். See guys in the next video.